Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒருத்தவங்களை வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ இதுவரையும் நம்ம பார்க்காத பர்சனில் இவங்க வந்து ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ALP astrology அப்படின்னும் போது ரொம்ப ஃபேமஸாக இன்னைக்கு தேதியில் வந்து ட்ரெண்டிங்காக நிறைய விஷயங்கள் வந்து இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நித்யா சங்கர் அவங்கள வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம். முதல்ல என்னோட ஆன்ம குருவான மகா பெரியவருக்கும் என்னோட ALP குருவான பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கும் வணக்கம். மேலும் metro peep வியூவர்ஸ் எல்லாருக்குமே என்னோட வணக்கம். சொல்லுங்க சார்.
ரொம்ப நன்றி மேம் உங்களை சந்திச்சதில். உங்களை பற்றி நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டோம். மெயினாக நீங்கள் நிறைய கிளாஸஸ் எடுக்கிறதா அவங்க சொன்னாங்க.
ஆமா.
மெயினாக வந்து இப்போ நீங்கள் இந்த பரிகாரம் அப்படின்னும் போது இன்றைக்கி நிறைய மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம் வந்து பரிகாரம் தான். எங்காவது போனால் நமக்கு சொல்யூஷன் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நிறைய பேர் வந்து அதை தான் தேடிட்டு இருக்காங்க. இப்போ உங்களோட ALP மூலயமா வந்து என்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து சொல்லலாம்? பரிகாரம் சில பேர் வந்து மேபி ஸ்லோகங்கள் சொல்லுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோவிலில் வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நீங்கள் எந்த மாதிரியான வழிமுறைகள் வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறீங்க?
ஓகே. சி, ஜோதிடர்கிட்ட ஒருத்தவங்க போறாங்கனாலே பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் சொல்றதுக்கு முன்னாடி பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்கறது தான் நாங்க முதல்ல கேட்கிற கேள்வி, எங்களுக்கு வர கேள்விகளே. சரிங்களா? ஸோ பரிகாரம்ங்கிறது அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் நம்ம தினசரி சொல்லறதுக்காக தான் அந்த மந்திரங்கள் இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வகுத்தே வச்சிருந்தாங்க. ஆனா அது கால சூழ்நிலை, அந்த பரிணாம வளர்ச்சியில எங்கேயோ தவற விட்டுட்டோம். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திங் காலையில எழுந்த உடனே கையை நல்லா இப்படி ரப் பண்ணிட்டு இந்த கையை பார்த்துட்டு கராக்ரே வசத்தே லக்ஷ்மி கரமத்தியே சரஸ்வதி கரமூலேத்து ஸ்தித கௌரி கோவிந்தா பிரபாதே கர தர்ஷனம், இந்த ஸ்லோகத்தை நம்ம சொல்றோம்.
ஓகே.
இதுக்கு என்னன்னா இந்த கரங்கள்ல வந்து நம்மளோட ஹீலிங் பவர்ஸ் இருக்கு. அதனாலதான் கையை கூப்பிட்டு கோவில்ல தியானம் பண்றோம். ஆசீர்வாதம் பண்றதை கூட கடவுள் வந்து இப்படி வச்சிருப்பார்.
ஆமாம்.
இது என்னன்னா இந்த இடத்துல நமக்கு எனர்ஜி சர்க்கிள்ஸ் இருக்கு. இந்த எனர்ஜி மூலமா தான் நமக்கு ஹீலிங் எல்லாமும் நடக்கிறது.
ஓகே.
நிறைய விஷயங்கள் நம்ம கிரகிக்கிறதும் இந்த கை மூலமா தான் கிரகிக்கிறோம். சோ இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா இதெல்லாம் ஒரு ஒருத்தருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கப்புறம் புரிய வச்சு அதுக்கு பாதி வயசு போயிடும். அதனால அவங்க வந்து இதெல்லாம் பண்ணணும்னு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு வாழ்க்கை முறையை நமக்காக நிர்ணயம் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் என்னமோ நமக்கு இந்த சயின்ஸ் வளர்ந்த உடனே, சயின்ஸ் வளர்ச்சி ஒரு பக்கம் நல்லதாக இருந்தாலும் நம்ம வந்து சம்வேர் அதை மிஸ் பண்ணிட்டோம். அந்த ஸ்பிரிச்சுவல் காம்பனண்ட், அதுவும் சயின்ஸ் தான். ஆனா அது ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, பயமுறுத்தி கூட சொல்லியிருந்தாங்க, இது பண்ணலன்னா சுவாமி கண்ணை குத்தும் அப்படின்னு கூட சின்ன குழந்தைங்க சொல்லி வளர்ப்பாங்க. ஆனா அது தவற விட்டுட்டோம். இப்ப நீங்க பரிகாரம்னு கேட்கும்போது இதெல்லாமே பரிகாரம் நம்ம லைஃப்ல இருந்திருக்கு.
இது மந்திரங்கள் மூலமாகவோ பாட்டு மூலமாகவோ, ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கிரக ஆளுமைகள் இருக்கும். அதுக்கேத்த மாதிரி இந்த விஷயங்கள் மாறி மாறி அவங்களுக்கு ஏற்றாற் போல இந்த சக்திகளை அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் பரிகாரத்திற்கான ஒரு விஷயம்.
ஓகே, இப்போ வந்து கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நிறைய பேர் பாடல்களாக மூலயமா வந்து பாடுவாங்க. அந்த ஸ்லோகங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி சொல்கிறது, நீங்கள் யூஸ்வலாக சொன்ன மாதிரி காலைல இந்த கையை உள்ளங்கையை பாருங்கள், உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் வந்து சொன்னது அது சில பேர் கடைபிடிக்கிறாங்க, சில பேர் பிடிக்கல. இப்போ பாடுறது மூலயமா வைப்ரேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்குமா, இல்லை வந்து ஏதாவது இந்த யாகம் இந்த மாதிரி பண்ணால் அதுக்கான வைப்ரேஷன் அதிகமாக இருக்குமா?
ஓகே
இதுக்கு ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஷியேஷன் மேம்?
ஓகே, இப்ப வந்து பாடல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம சினிமா பாட்டெல்லாமே கேட்கிறோம். இந்த சினிமா பாடல்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு. ஒண்ணு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்கு, ஒண்ணு வந்து சோகத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு, ஒண்ணு வந்து உணர்வு பூர்வமான ஒரு அமைப்புல இருக்கு. இப்ப இதே பாட்டே வச்சுக்கோங்களேன், நல்ல ஹாப்பி மெலோடி, ஆனா லிரிக்ஸ் வந்து சோகமான லிரிக்ஸ் எப்படி இருக்கும்?
டல்லாக தான் இருக்கு.
நம்ம சந்தோஷத்தையும் முழுமையா அனுபவிக்க முடியாது, சோகத்தையும் முழுமையா அனுபவிக்க முடியாது. ஒரு ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்கும் அதுக்குள்ள. சோ அந்த பாட்டு பிரதானமா ஹிட் ஆகாது. இல்ல கேட்டாலே கேக்குறவங்களுக்கு ஒரு ஒரு சேட்னஸ் வரத்துக்கூட வாய்ப்பு இருக்கு. இப்ப ஆனா மந்திரங்கள் எப்படி பண்ணிருக்காங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து ஈவன் அந்த காயத்ரி மந்திரமா இருக்கட்டும், அதை உச்சாரணமும் பண்ணலாம், சாண்டிங் மாதிரி, இல்ல பாட்டாவும் படிக்கலாம். இப்போ ஒரு சிவனோட ஒரு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இது நான் பாடி காமிக்கிறேன், இதோட ஃபீலிங் எப்படி இருக்குன்னு வியூவர்ஸே டிசைட் பண்ணிக்கிட்டோம்.
கண்டிப்பாக.
கற்பூர கௌரம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரஹாரம் சதா வசந்தம் ஹிருதயாரவிந்தே பவம் பவானி சகிதம் நமாமி. இதோட மெலோடி எப்படி இருந்தது சார்?
சூப்பர் சூப்பர். கண்டிப்பாக கேட்குறது ரொம்ப அமைதியாயிடுவாங்க. யாராவது இந்த பாடல் கேட்கும்போது ஒரு சைலண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகிடும்.
கிரியேட் ஆகும்.
ஒரு ம்
இந்த பாட்டுக்கு மீனிங்கும் இருக்கு.
ம்
இதோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பூர கௌரம் அப்படின்னா கற்பூரம் போல தூய்மையானவர். கற்பூரம் எப்படி தன்னையே அது குறைச்சிக்கிட்டு எல்லாருக்கும் ஒளி காமிக்கிற அளவுக்கு சுத்தமான ஒரு வஸ்து, கரெக்டுங்களா?
ஒளியை தரும். ம்
புஜகேந்திரஹாரம்னா பாம்பை வந்து கழுத்துல மாலையா போட்டிருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். சதா வசந்தம்னா எல்லா நேரமும் மகிழ்ச்சியாகவும் உயிரூட்டம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை உடையவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதெல்லாம் இருக்கிற ஒருத்தர் பவம் பவானி என்னோட ஹிருதயத்துல இருக்காரு, தாமரை போன்று என்னோட ஹிருதயத்துல அந்த பவம் பவானி சகிதம் நமாமின்னா அவருக்கு நான் வணக்கம் சொல்றேன், என்னை காப்பாத்துறதுக்கான வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் இந்த ஸ்லோகம். எவ்வளவு அற்புதமா இருக்கு இதோட மீனிங்க தெரிஞ்சுட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லும் போது. அப்போ நீங்க எஃபர்ட்லெஸ்ஸா அந்த வார்த்தை சொல்லும் போது உங்க மனது வந்து இந்த அர்த்தத்துலதான் இருக்கும்.
இருக்கும்.
அப்ப ஒரு நேர்கோட்டுல ஒரு பரிபூர்ணமான பரிகாரமாக அமைகிறது. ஆனா என்ன நம்ம பண்றோம்னா, அர்த்தமே தெரியாம ஒரு ஜோதிடர் சொல்லிட்டாங்கன்னு நம்ம போயிட்டு ஒரு விஷயத்த பண்றோம். அப்ப என்ன ஆகுறது, ஒரு மெக்கானிக்கலா இருக்குங்க. நீங்க வந்து வீட்டுல கேஸ ஆஃப் பண்ணினேனான்னு யோசிச்சுட்டு ஓம் நமோ நாராயணான்னு சொன்னீங்கன்னா நாராயணனும் வரமாட்டாரு, வீட்டுல கேஸும் லீக் ஆயிட்டு இருக்கும் ஒரு பக்கம்.
கண்டிப்பா.
சோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு அமைப்புல தான் நம்ம இன்னைக்கு பரிகாரத்தை கையாளுறோம். சோ மக்களுக்கு நான் இந்த இடத்துல சொல்றது என்னன்னா, நீங்க பாட்டா படிக்கிறவங்க, இப்போ சுக்கிரன் நல்ல இல்ல சுக்கிரனோட ஆளுமையில இருக்கிறவங்க இல்ல சந்திரனோட ஆளுமையில இருக்கிறவங்க எல்லாம் பாட்டா படிச்சா அவங்களுக்கு இன்னும் ரொம்ப பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். இதுவே ஒரு கேதுவோட ஆளுமையில இருக்காங்க. இப்ப ALP லக்னம் நம்ம பேசுறோம், ALP பத்தி பேசுறோம். இப்ப வந்து ALP புள்ளி வந்து மூல நட்சத்திரமாவோ இல்ல அஸ்வினி நட்சத்திரமாவோ இருக்கிறதே அவங்களுக்கு சாண்டிங் தான் நல்லா இருக்கும். செவ்வாயா இருந்ததுன்னா அவங்களுக்கு சாண்டிங் தான் பிடிக்கும். That is ஓம் நமோ நாராயணாய நமஹ அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இல்ல ஓம் கம் கணபதியே நமஹ அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஓம் கம் கணபதியே நமஹக்கு அர்த்தம் என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கணபதிய முதல்ல ஏன் முதல் கடவுளா நம்ம கும்பிடுறோங்கிறது முதல்ல மக்களுக்கு தெரியணும். எல்லாமே கதை ரூபத்துல நம்ம முன்னோர்கள் அழகா எடுத்து கொடுத்துருக்காங்க நமக்கு. அவர் ஏன் அப்பா அம்மாவை சுத்தி வந்தாரு? ஏன்னா நம்ம உலகத்துக்கே தாய் தந்தை வந்து சிவனும் பார்வதியும். அப்போ அந்த அந்த கடவுள் அவரே வந்து அப்பா அம்மாவுக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. ஆனா பார்வதி அவருக்கு கொடுத்த வரம், அவரோட தலை துண்டிக்கப்பட்ட போது யானை முகம் வச்ச உடனே என் மகனை யார் வந்து ஆராதனை செய்வாங்கன்னு பார்வதி கேட்கறதாக கதைகள் நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். ஆனா அப்ப சொன்னது என்னன்னா, முதல்ல பார்வதி மகனுக்கு ஆசீர்வாதம் பண்ணறது என்ன பண்ணாரு, உங்களை கும்பிட்டுட்டு மீதி இது பண்ணாதான் எல்லாருக்குமே எல்லாம் பலிதமாகும் அப்படிங்கிற பதிவை வச்சிருக்காங்க அந்த கதையில.
கண்டிப்பா.
காரணம் என்ன, இப்போ பிள்ளையார் பாத்தீங்கன்னா கேது ஓட எஃபெக்ட் கடவுளவர்.
ஆமா, கேது எஃபெக்ட்
அப்போ கேத்துங்கிறது ஞானம், ஞானத்தை முன்னிட்டு அதுக்கப்புறம் செய்யற விஷயங்கள் தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல அர்த்தம்.
ஞானம்.
அப்ப பிள்ளையார வந்து நம்ம ஒருநிலைப்படுத்தி மனசுல வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது அந்த கேது பகவானோட, நம்ம எல்லாம் ராகு கேதுவை பார்த்தா பயந்து ஓடுறோம், தலை தெறிக்க ஓடுறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்ல.
ம்.
ஆனா அந்த ராகு கேது பகவான் நமக்கு அந்த ஞானத்தை கொடுக்கும் போது நம்ம அதுக்கப்புறம் செய்யற விஷயங்கள்ல ஒரு தெளிவோட முடிவெடுப்போம், ஒரு நடுநிலையான முடிவெடுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாத்துக்குமே முதல்ல பிள்ளையார் பூஜையை பண்ணிட்டு ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்போ சாண்டிங்கிறதும் இதே மாதிரி தான். ஒரு விஷயத்த நம்ம சாண்ட் பண்றோம், அந்த சாண்ட்டுக்கு என்ன அர்த்தம், அது எதுக்கு பண்றோம், எவ்வளவு தடவை பண்ணோம். அப்போ உங்க மனம் வந்து ஒருநிலைப்பட்டு அந்த விஷயத்தை செய்யும் போது அந்த பரிகாரம் பரிபூர்ணமாக விளங்குகிறது, உங்களுக்கு உபயோகமாறுது. ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணி பரிகாரம் பண்றதும் இதே பலனை கொடுக்குமான்னா எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்க வந்து கோவில்ல 10,000 ரூபாய் கட்டிட்டு நீங்க இங்க எங்க வெக்கேஷன் ஃபேமிலியோட போனீங்கன்னா பூஜை பண்றவருக்கு தான் பரிகாரம் எஃபெக்டிவா இருக்குமே தவிர உங்களுக்கு இருக்காது. உங்க பணம் வேணா நீங்க செஞ்சது ஒரு நல்ல காரியம்னு சொல்லி ஒரு நல்ல கர்மாவா அமையுமே தவிர உங்களுக்கு அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கணும்னா அது பண்ற இடத்துல நீங்க உங்க குடும்ப சகிதமா இருந்து அந்த பலனை வாங்கணும்.
நமக்கு இருக்காது.
ஏன்னா இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் டெம்பிள்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த கர்ப்ப கிரகமே அவ்வளவு சூடா இருக்கு, விளக்கு கூட ஏத்த மாட்டாங்க பழைய காலத்து கோவில்ல எல்லாம். ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ மந்திரம் சொல்லி சொல்லி எல்லாமே வைப்ரேஷன் தான். நம்ம பாடியே ஒரு மேக்னெட்டுங்க. அந்த மேக்னெட் வந்து நமக்கு தேவையான குறை, இப்போ ஒரு கிரகத்தோட அமைப்பு வந்து நமக்கு குறைவாக இருந்தது ஒரு ஒரு ஜாதகருக்குன்னா அதுக்கான பரிகார ஸ்தலங்கள் எழுதி கொடுக்குறோம். நீங்க இதுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தருக்கு உடம்பு முடியல, அவரால போக முடியல, அவருக்காக அவங்க மனைவியோ மக்களோ போனாங்கன்னா அது ஓகே, ஏன்னா அவருக்கு முடியல. ஆனா ஒருத்தருக்கு முடியும்னா எப்ப சௌகரியப்படுறதோ அவங்க போயிட்டு பண்ணிட்டு வரட்டும். ஆனா அவங்க தான் போய் அந்த விஷயத்த பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த குறைபாடு.
ம்.
விட்டமின் டெபிஷியன்சி ஒருத்தருக்கு இருக்குன்னா இன்னொருத்தர் மாத்திரை சாப்பிட்டானா உபயோகமா இருக்குமா? ஒரே குடும்பமா இருந்தா கூட இல்லைங்களா?
நிச்சயமா. அவங்க போய் கலந்துக்கிட்டா தான் அதுக்கான பலன் கிடைக்கும்.
இதுதான் லாஜிக். கரெக்ட்.
சரி, இப்போ இதே மாதிரி மேம், இப்போ நம்ம நார்மலாக இப்போ அந்த பரிகாரம்னும் போது இப்போ மெயினாக வந்து இந்த திருமணம், அப்புறம் இந்த குழந்தை இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதுக்காக சில சில பரிகாரங்கள்லாம் பண்ண, என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணால் அது நிவர்த்தி கிடைக்கிறதுக்கான ரூட் காஸ்ட் என்ன?
ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு பரிகாரம் இருக்கு.
ம்.
முதல்ல வந்து ALP புள்ளி அவங்களுக்கு எங்க இருக்கு, ALP லக்னம் எந்த கிரகத்தோட கண்ட்ரோல்ல இருக்கு, அது நல்ல நிலைப்பாட்டுல இருந்ததுன்னா அது நேச்சுரலாவே அவங்களுக்கு அந்த விஷயங்கள் நடந்துரும். ஆனா விதிவசமாக அவங்களுக்கு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துதான் ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கணும்னு இருந்ததுன்னா ட்ரீட்மெண்ட் தான் நாங்க ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
ம்.
நீங்க மந்திரங்கள் சொல்றது மூலமாக அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கிற ஒரு டாக்டரோட ரெஃபரன்ஸா இருக்கட்டும், அந்த ஹாஸ்பிட்டல்ல வர ஒரு டெஸ்ட் பண்றாங்களா இருக்கட்டும், அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். ஆனா உங்களுக்கு மெடிக்கல் ஹெல்ப்போட தான் குழந்தை பிறக்கணும்னா அதுதான் விதி.
ம்.
அதை நீங்க மாத்தி ஒரு பரிகாரம் செய்யறது மூலமாக நார்மல் சீக்க கொண்டு வர முடியுமானா அது கஷ்டம் அந்த இடத்துல. ஆனா இதோட அதையும் சேர்த்து பண்ணும்போது உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்கிறது அந்த இடத்துல. ஏன்னா நீங்க பிரபஞ்ச சக்தியையும் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு எடுத்துக்கிறீங்க. அப்போ இயக்கத்தோட சக்தி உங்களுக்கு அனுகூலமா ஆகும்போது மீதி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே அதுக்கு அனுகூலமா தான் இருக்கும்.
ஓகே. அது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
அது கிடைச்சிரும், கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ஒரு எதுவுமே தவிர்க்கப்படவே இல்லைங்க நம்மளுக்கு. நம்ம தான் தவிர்த்துக்கிறோம் நிறைய விஷயத்த. இயற்கை வந்து எல்லாமே ஃப்ரீயா தான் கொடுத்துருக்கு நமக்கு. சூரிய ஒளியில இருந்து எல்லாமே நீங்க வச்சுக்கோங்களேன், எந்த விஷயத்துக்குமே நம்ம காசு கொடுக்கவே இல்லை, எல்லாம் ஃப்ரீயா அனுபவிச்சிருக்கோம். ஃப்ரீ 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 தான். ஆனா அந்த ஃப்ரீக்கு நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ குறைகள். எதுக்கு குறைகள்?
ம்.
கஷ்டம் இல்லாத ஒரு சின்ன குழந்தையில இருந்து வயோதிகத்துல இருக்கிறவங்க வரைக்கும் அத்தனை ஜீவனுக்கும் கஷ்டம் இருக்கு. கஷ்டம்னு ஒண்ணு கொடுக்கலன்னா நம்ம தான் கடவுள்.
நம்ம கடவுளே மறந்துடுவோம்.
கண்டிப்பா.
நம்மள படைச்சவர் நம்மளை விட எவ்வளவு புத்திசாலியா இருப்பாரு.
அது ஒரு
அதனால அவர் எல்லாருக்கும் ஒரு ஒரு சென்டிமீட்டருக்காவது பிரச்சனை கொடுத்துதான் வச்சிருக்காரு. அதுக்காக அவங்கவுங்க போராடிட்டு தான் இருக்கும்.
போராடிட்டு தான். இப்போ அதே மாதிரி மேம், இப்போ நம்ம யூஸ்வலாகவே மக்களுக்கு தெரிஞ்ச மெயினாக வந்து வீட்டில் கணபதி ஹோமம்ப்பா, இன்னைக்கு வந்து இந்த மாதிரி யாகம் பண்ணாங்க, இது வந்து கலந்துக்கிட்டால் ரொம்ப நல்லதான், இப்படி தான் வந்து மக்கள் லெவலில் இருக்குது. இன்றைக்கி இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் கொஞ்சம் இந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் நிறைய பேருக்கு நாட்டம் அதிகமானதுனால தான் சித்தர்கள் வழிபாடு அப்படி இப்படின்னு நிறைய போக ஆரம்பிச்சிருக்காங்க மக்கள். இப்போ என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சால் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணால் நல்லா நடக்கும்?
முதல்ல ஐஸ்வர்யம் வரணும்னா அந்த வீட்டு ஆண் அண்ட் பெண், அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கட்டும், அப்பா அம்மாவா இருக்கட்டும், ரொம்ப ஒத்துமையா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரமான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். எங்க மரியாதை குறைவு இருந்து அவச்சொல் வாயில வருதோ அந்த இடத்துல லக்ஷ்மி தங்க மாட்டாங்க. இது உறுதி. ஏன்னா ஒருத்தர் அவங்க வீட்டுல இருக்கிற கிரகலட்சுமியே அவங்க மகிழ்ச்சியா வச்சுக்கலன்னா வரலட்சுமி எங்க இருந்து வருவாங்க இல்லையா?
ஸோ அப்போ வந்து ஒத்துமை வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவோம்.
ரொம்ப ரொம்ப.
ம்
ஏன்னா என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா ரெண்டு பேரும் வேற பேக்ரவுண்ட்ல இருந்து திருமணமாகி ஒரு ஒரு குடும்பமா வாழறாங்க.
ம்
இவங்க வளர்ந்த முறை, இவங்க பொருளாதாரம், அதே மாதிரி அவங்க வளர்ந்த முறை, பொருளாதாரம், பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறுபட்டு இருக்கும். அப்ப ஒரு குடும்பமா வரும்போது எப்படி வந்து ஒருத்தர் எதிர்பார்க்கிற மாதிரி இன்னொருத்தர் இருக்க முடியும்? நம்ம இன்னொருத்தவங்களுக்கு ரெண்டு குறை சொல்றதே அவங்க வந்து நாலு குறை நம்ம கிட்ட சொல்லுவாங்க. அப்போ நம்மளால இன்னொருத்தருக்கு பர்ஃபெக்ட்னு ஒன்னே கிடையாதுங்க இந்த உலகத்துல. எல்லாமே இம்பர்ஃபெக்ட். இப்ப நிலாவையே வந்து அழகு அழகுன்னு ரசிக்கிறோம். நிலாவை இங்க இருந்து பாக்குறதே எவ்வளவு குறைகளோட தான் இருக்குது. அப்படியே வெள்ளை வெள்ளையர்னா இருக்குது இல்ல இல்லையா?
கிட்டக்க போனாதான் தெரியும்
கிட்டக்க போனாதான் தெரியும் அங்க எவ்வளவு இது இருக்குன்னு. சோ அப்போ நம்ம அத்தனை பேருமே இந்த உலகத்துல ஒரு ஒரு குறைபாடு நம்ம முயற்சி பண்ணி திருந்திக்கிறதுக்காக தான் இங்க ஜென்மமே எடுத்து வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது பார்ட்னர் கிட்ட சிலது அவங்களால மாத்திக்க முடியும். அதை கண்டிப்பா அவங்களும் முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில வாழணும் தான் ஒரு ஒரு ஜீவனும் இந்த உலகத்துல ஆசைப்படுறது. அப்போ மாத்திக்கவே முடியலன்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதற்காக ஒரு குத்தம் சொல்லி அதற்காக ஒரு சண்டை. அப்ப என்னன்னா அந்த ஒரு ஒரு அமைதியற்ற ஒரு சூழ்நிலையில வளர்ற குழந்தைகளோட மனநிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. திருமணம்ங்கிற அந்த இன்ஸ்டிடியூஷன் மேலேயே நம்பிக்கை இருக்காது. அதுவும் இப்ப இருக்கிற ஜெனரேஷன் யோசிக்கிறாங்க, முதல்ல அவங்க பொறுப்பெடுத்துக்கிறதுக்கே தயாரா இல்ல. அதுக்கு மேல்பட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க வாழ்ந்தாங்கன்னா எப்படி இருக்கும் அவங்களோட மனநிலைமை? அவங்களை எப்படி நம்ம கன்வின்ஸ் பண்ணுவோம்?
கன்வின்ஸ் பண்றது. இப்போ